போஸ் ஆர்மி புதுக்குடி உண்ணாசாமி sports இரண்டு அணிகளும் உடனடியாக விளையாட்டு மைதானத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். புதுகிராம அணியின் கேப்டன் ஸ்கோர் போர்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செவன் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Seven friends VK Puram. Bose army Pudukkudi Unnasamy sports club அணியினர் அடுத்த போட்டிக்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நிமிடத்தில் போட்டி துவங்க உள்ளது. ஐந்தாவது போட்டி ஆரம்பிக்கப்பட உள்ளது. போஸ் ஆர்மி புதுக்குடி உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பதிவு செய்த அணியினர் உடனடியாக மேடையின் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதோ களத்தில் வந்துவிட்டார்கள் அடுத்த போட்டியாளர்கள். ஐந்தாவது போட்டி இனிதே ஆரம்பிக்கப்பட உள்ளது. செவன் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர் உடனடியாக மேடையின் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன வந்துட்டாங்க? செவன் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமா, வாங்க. அங்க வாங்க. செவன் ஃப்ரெண்ட்ஸ் அணியின் கேப்டன் அவர்களுக்கு baba_saheb_makkal_iyakkam செயலாளர் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்.
ஏன்னா போஸ் ஆர்மி புதுக்குடி உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் கிரவுண்டுக்கு வாங்கினே, மேட்ச் முடிஞ்சிட்டு. ஏன்னா எந்த டீம்ண்ணே? உண்ணாசாமி
போஸ் ஆர்மி புதுக்குடி உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் இரண்டு அணியினரையும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். செவன் ஃப்ரெண்ட்ஸ் அணியினருக்கு
போஸ் ஆர்மி வாங்கினே, உங்களை எய்த்தாடுற டீம் வந்துட்டாங்க.
வாழ்த்துக்கள்.
உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்துட்டாங்க. போஸ் ஆர்மி வாங்கினே சீக்கிரம்.
போஸ் ஆர்மி உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா
உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் மைதானத்துக்கு வந்துவிட்டார்கள்.
எதுல?
அதற்கு அடுத்தபடியாக ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்.
இதோ ஐந்தாவது போட்டியை ஆரம்பிக்க உள்ளது. போஸ் ஆர்மி புதுக்குடி அணியினருக்கும் உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியிற்கும் இடையே ஐந்தாவது போட்டி துவங்க உள்ளது.
இதுக்கு அடுத்தபடியாக ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கண்டமங்கலம், யூஎஸ்ஏ அடையக்காரங்களும், அதுக்கப்புறம் JP Moorkadu, VRS brothers Ambai, KKR Kalankarai Odakarai, Netaji sports club Kallidai, RJ brothers Pottal, Netaji sports club Mannarkovil, youngstar Melakoniyur, rock star Pudur, seven rocket Pudur, KGS Srivaikuntam. ஏன்னா சீக்கிரம் டீம் எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க, எங்கேயும் போயிடாதீனே. சாப்பிடுனா முன்னாடி சாப்பிட்டு ரெடியாக இருங்க.
ஏன்னா அடுத்த வந்திருக்க டீம் கொஞ்சம் என்ட்ரி பண்ணுங்கண்ணே. இன்னும் ஒரு 10 டீம் தான் எடுப்போம். 30 டீம் கிட்ட வந்துட்டு ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம்ண்ணே.
எனக்கெல்லாம் வேணாம்.
ஏன்னா வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, கொஞ்சம் வந்து என்ட்ரி கட்டிட்டு போங்கண்ணே.
Toss win by Toss win by Bose Army, first raid.
5, 6, 7, 8, 9 இதில் வரிசையாக இதில் ஜோன் யாரையுமே மாற்றிடாத. இதுக்கு அடுத்து ஜோன் எல்லாரும் சொல்லி அனுப்புதான்.
Sarathi.
அடுத்த போட்டி school friends Kandamangalam vs USA Adayankarungulam. இந்த இரண்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கு. நீ
School friends Kandamangalam vs USA Adaiyakarungulam.
தொடலையும் அனுப்புதான். நான் அதுவும் இங்க இறங்கி
School friends Kandamangalam vs USA Adaiyakarungulam அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த போட்டி உங்களுக்கு, அதனால் உங்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்க்கவும்.
Third raid.
அனைத்து சோதனைகளையும் முடித்த பின்பு அடுத்த போட்டியில் களமிறக்கப்படுவீர்கள்.
Third raid.
புதுசாக ஏதாவது டீம் வந்திருக்கா?
எத்தனை பாயிண்ட்? தேர்ட் ரைட்னா 1 பாயிண்ட் தானா? ஆ, இவங்களும் பாயிண்ட் பண்ண மாட்டோம், போஸ்ட் ஆர்மி பண்ண மாட்டோம்.
இளந்தென்றல் மலேசியன்.
புதிதாக பதிவு செய்யப்பட்டுள்ள அணி 7 ராக்கெட் புதூர், இசக்கிமுத்து பிரதர்ஸ் வீரவநல்லூர், இளந்தென்றல் மலைசெங்குளம், கண்ணன் பாய்ஸ் மூலச்சி. இதுவரை 25 அணிகள் தங்களுடைய வருகையை பதிவு செய்துள்ளனர்.
ரெண்டு வேளை தண்ணி
வருகையை பதிவு செய்துள்ள அனைத்து அணியினருக்கும் baba_saheb மக்கள் இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தண்ணி.
பதிவு செய்துள்ள அணியினர் தங்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்த்து கொண்டு அடுத்தடுத்து நடைபெறவுள்ள போட்டிக்கு தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போஸ் ஆர்மி தனது முதல் புள்ளியை பதிவு செய்திருக்கிறது. உண்ணாசாமி.
குறிப்பிட்டுள்ள நேரத்தில் போட்டிகள் சரியாக நடத்தப்படும். அதனால வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அஞ்சாவது போட்டி தான் நடக்குது. ஆறாவது போட்டி school friends Kandamangalam vs USA Adaiyakarungulam. இந்த இரண்டு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த போட்டிக்கு இந்த இரண்டு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கவும். ஐந்தாவது போட்டி முடிவதற்குள் ஆறாவது போட்டிக்கு போட்டி வீரர்கள் மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே சுற்றி இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் மேடையின் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் school friends Kandamangalam USA Adaikarungulam ready ஆகிக்கங்கண்ணே. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். ஏன்னா ஆதார் கார்டு கொண்டு வாங்கண்ணே கொஞ்சம் சீக்கிரம். ரெண்டு டீமும் ஆதார் கார்டு செக் பண்ணும். ஏன்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கண்டமங்கலம் யூஎஸ்ஏ அடையகருங்குளம் ரெண்டு டீமும் ஆதார் கார்டு கொண்டு வாங்கண்ணே. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். கொஞ்சம் சீக்கிரம்ண்ணே ஆதார் கார்டு கொண்டு வாங்க.
போஸ் ஆர்மி 10 புள்ளிகள், உண்ணாசாமி 1 புள்ளிகள் பெற்று களத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து
மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிற போட்டியை காண வந்து கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வெளியூரில் இருந்து விளையாட வந்திருக்கும் நண்பர்கள் என்ட்ரி போடவில்லை என்றால் உடனடியாக போட்டு விடுங்கள். 12 மணி அப்புறம் என்ட்ரி எடுக்கப்படாது.
போட்டியாளர்களுக்கு தேவையான உணவு விற்பனை அம்பேத்கர் சிலை முன்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து போட்டியாளர்களும் ரொம்ப தொலைவு செல்லாம பக்கத்தே தேவையான உணவுகளை வாங்கி அருந்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் விளையாட்டு வீரர் திரு இசைவாணன் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் விளையாட்டு வீரர் இசைவாணன், போட்டி கமிட்டியாளர் யாரும் நிழல்ல உட்கார வேண்டாம். தயவு செய்து தேவையான நடவடிக்கைகள் ஈடுபடி கேட்டுக்கொள்கிறோம்.
National player Isaivanan.
அடுத்த போஸ் ஆர்மி புதுக்குடி 11 புள்ளிகளும் உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் 2 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
ஆமாம், முடிச்சுட்டு வந்துட்டாங்க. கமிட்டி மெம்பர்ஸ் கறி எடுக்க போயிட வேண்டாம். போட்டுக்கலாம்.
Time out. Bose army Pudukudi 17 புள்ளிகளும் உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் 2 புள்ளிகளும் எடுத்துள்ளார்கள்.
சுரேஷ் ரத்னம் சார்பாக
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கண்டமங்கல் USA அடையங்கர்குளம் 2 அணியினரும் விளையாட்டு மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்படிதான் போட்டு கண்டமங்கல்
இன்று 10 நிமிடம் மட்டுமே என்ட்ரி செய்யப்படும். ஆங்காங்கே நிற்கும் அனைத்து வீரர்களும் தங்களுடைய அணியின் பெயர். மணி என்ன கரெக்டாக டைம் என்ன? எத்தனை மணி ஆகுது? இதுவரை 25 அணிகள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்துள்ளனர். புதிதாக வந்துள்ள அணியினர் தங்களுடைய பெயர்களை விரைவாக பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போஸ் ஆர்மி புதுக்குடி 21 புள்ளிகளும் உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் 2 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
கமிட்டி மெம்பர்ஸ் யாரும் வெளியே எங்கேயும் போயிட வேண்டாம். தயவு செய்து கமிட்டி மெம்பர்ஸ் கோயில் வளாகத்துக்கே இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
Duraipandi.
Last 3 நிமிடங்கள் உள்ளது.
கமிட்டி மெம்பர் துரைபாண்டி உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ரைட் வாழ்வா சாவா.
துரைசாமி கமிட்டி மெம்பர்.
அண்ணே, school friends Kandamangalam Aadhaar card கொண்டு வாங்கண்ணே, செக் பண்ணணும்ண்ணே. சீக்கிரம் வாங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
கமிட்டி மெம்பர் இசக்கியப்பன் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Committee member Isakkiyappan.
School friends Kandamangalam Aadhaar card check பண்ண கொண்டு வாங்கண்ணே, சீக்கிரம் வாங்கண்ணே.
கடைசி 2 நிமிடங்கள். கடைசி 2 நிமிடங்கள்.
மேட்ச் சீக்கிரம் போதும்னு சொன்னீங்க, சீக்கிரம் வாங்க.
போஸ் ஆர்மி புதுக்குடி 23.
அண்ணே கண்டமங்கலம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. உங்களை எய்த்தாடுற டீம் ஆதார் கார்டு செக் பண்ணிட்டாங்க. நீங்கள் தான் லேட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கண்டமங்கலம்.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கண்டமங்கலம் USA அடையகருங்குளம் 2 அணியினரும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே அடையகருங்குளம் ஆதார் கார்டு செக் பண்ணிட்டாங்க. கண்டமங்கலம் சீக்கிரம் வாங்கண்ணே.
கடைசி 1 நிமிடங்கள்.
கண்டமங்கலம் யுஎஸ்ஏ அடைய கருங்குளம் இரு அணியினரும் ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சுசாந்த்
இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. ஆட்டம் முடிவு பெற்றுள்ளபடியால் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கண்டங்குளம் யுஎஸ்ஏ அடைய கருங்குளம் இரு அணியினரும் ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆறுமடா ஆறுமடா ஆறுமா.
உண்ணாசாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் 4 புள்ளிகள், போஸ் ஆர்மி புதுக்குடி 26 புள்ளிகள் பெற்று தனது வெற்றியை பதிவு செய்துள்ளது.
அருமை அருமை, வாழ்த்துக்கள்.
வின்னர்.
போட்டியாளர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.